Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் பேலர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் கர்த்தார் பேலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஜாண்டியர்லாம் 5104 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 45 HP வந்து வருங்க. மாடல் 2012 மாடல் வண்டி. ஓனர் 2 ஓனருங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. எஃப்சியும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. பேட்ரி வந்து புதிய பேட்ரி வந்து போட்டிருக்காங்க. சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் டபுள் கிளச் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு கர்த்தார் பேலரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. பேலருடைய மாடல் 2017 மாடலுங்க. இந்த ஜாண்டியர் 5104 45 HP வண்டி மற்றும் கர்த்தார் பேலர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 4,70,000 ரூபாய் வந்து விலை வந்து கேட்குறாங்க. 4,70,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் கர்த்தார் பேலர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.